DEEPAM EYARKKAI TV சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். Happy women's day, worthy of dignity. Womens are power. இந்தியாவில் சாதனை படைத்த முதல் பெண்மணிகள் இத்தனை பேர் வெற்றியை, சாதனையை, வாழ்க்கையை மிகச்சிறப்பாக ஆண்களை விட சிறப்பாக கையாண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த உமன்ஸ் டே தருணத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களை நினைவு கூறுவது இந்த தருணத்திலே சாலச் சிறந்தது. கோவை சுந்தராபுரம் என்ஆர் பாலிகிளினிக் உரிமையாளரும் மருத்துவருமான டாக்டர் பழனிசாமி அவர்கள் லயன்ஸ் கிளப்பின் மூலம் மிகச்சிறப்பான ஒரு பதவியை வகித்து கொண்டிருக்கிறார். அவரது துணைவியார் சாரதா அவர்களும் அதற்கு உறுதுணையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
Lions Club SIDCO industrial estate சார்பாக கிருஷ்ணம்மாள் கல்லூரியிலே சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்று விருதுகள் கொடுத்து கௌரவித்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் சுகுணா கார்த்திக் அவர்கள். பல சாதனைகளை படைத்திருக்கும், சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கும் சுகுணா கார்த்திக் அவர்கள் டெல்லியில் நடைபெற்ற பெரிய அணிவகுப்பிலே மாணவர்களை தமிழ்நாட்டிலிருந்து அழைத்துச் சென்று மிகச் சிறப்பாக தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அதற்காக மாணவர்களும் ஆசிரியர்களும் அவர்களுடன் இணைந்து ஜனவரி 26 நடைபெறும் மிகப்பெரிய ஊர்வலத்திலே மிகச்சிறப்பாக தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். அதன் பயனாக ஜனாதிபதியுடன் புகைப்படம் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை பாராட்டும் விதத்திலே அவருக்கு இன்று மகளிர் தினத்தை முன்னிட்டு விருது வழங்கப்பட்டது. இதுபோல பல விருதுகளை பெற DEEPAM EYARKKAI TV அவர்களை வாழ்த்துகிறது. தொடர்ந்து சாதனை படைக்கும் மகளிரை வாழ்த்துகிறது. இந்த மகளிர் தினத்திலே விருதுகள் கொடுத்த மகிழ்ந்த சாரதா பழனிசாமி அவர்களுக்கும் விருது பெற்ற சுகுணா கார்த்திக்குடன் பணிபுரியும் அத்துணை பேருக்கும் DEEPAM EYARKKAI TV சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.